பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கிறது. பிறப்பும் இறப்பும் இல்லாத சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரம் சிவனின் நட்சத்திரமானது எப்படி? அன்புக்கு வடிவம் என்று ஒன்று கொடுத்தால் அதுதான் எம்பெருமான் ஈசனின் வடிவம். சேந்தனாரின் அன்பால் அவர் வீட்டுக்கு களி உண்ண வந்த நடராஜ பெருமான் வந்த அந்த நாள்தான் மார்கழி மாதம் திருவாதிரை நாள். இதனால்தான் சிவனின் நட்சத்திரம் திருவாதிரையானது. ஆடல் அரசன் ஆடுவதால் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. நடராஜரின் அந்த நடனம் பிரபஞ்சத்தின் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில்களையும் குறிக்கிறது. உலகின் முதல் சிவன் கோயில், 4 யுகங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றிய கோயில், சிவனின் சொந்த ஊரான திரு உத்தரகோச மங்கை மங்களநாதர் திருக்கோயில். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாசகம் உருவானதும் இங்குதான். இங்குதான் எம்பெருமான் ஈசன் மரகத நடராஜராக இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய திருமேனியில் எப்பொழுதுமே சந்தன காப்பு பூசப்பட்டிருக்கும். இன்று ஒரு நாள் மட்டும் சந்தன காப்பு கலைக்கப்பட்டு பச்சை நிற மரகத நடராஜராக மக்களுக்கு காட்சியளிப்பார். பதஞ்சலி முனிவருக்கு எம்பெருமான் ஈசன் தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை ஆடி காட்டிய நாள்தான் ஆருத்ரா தரிசனம். இந்த வருடம் ஆருத்ரா தரிசனம் ஜனவரி 3, 2026 சனிக்கிழமை வருகிறது.